வணக்கம். டைட்டன் நிறுவனத்தோட லேட்டஸ்ட் குவார்ட்டர் 2 நிதிநிலை முடிவுகள் வந்திருக்கு. ரிசெக் இப்போ அதை பத்தி தான் பேச போறோம். ஒய்டே நான் அவங்க நிர்வாகத்துக்கிட்ட நடந்த ஏர்னிங்ஸ் கால் இருக்கு இல்லையா, அந்த முடிவில் என்னென்ன சாதக பாதகம், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் உள்ளது பார்ப்போம் வாங்க. ப்ரோஸ், சாதக அம்சங்கள்: திருப்திகரமான ஒட்டுமொத்த வளர்ச்சி, சாட்டிஸ்ஃபேக்டரி ஓவரால் growth. தங்கம் விலை அதிகரித்த போதிலும் குவார்ட்டர் 2 ஃபினான்ஷியல் இயர் 26இல் ஒட்டுமொத்த செயல்பாடு திருப்திகரமாக இருப்பதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. நெக்ஸ்ட், தங்க நாணயம் விற்பனையில் வலுவான வளர்ச்சி, ஸ்ட்ராங் கோல்ட் காயின் சேல்ஸ். விலை உயர்வை ஒரு முதலீட்டு வாய்ப்பாக மக்கள் பார்த்ததால் தங்க நாணயம் விற்பனையில் நல்ல அதிகரிப்பு இருந்தது. நெக்ஸ்ட், தங்க பரிமாற்ற திட்டத்தின் பலன்கள், benefits of gold exchange program. இது ஒரு ஸ்மார்ட்டான மூவ் ஆகும். இது வாடிக்கையாளர்களை தக்க வைக்க, அதிக மதிப்புள்ள நகைகளை வாங்க தூண்ட மற்றும் நீண்டகால வாடிக்கையாளர் விசுவாசம், கஸ்டமர் லாயல்டி, தூய்மை, பியூரிட்டி மீதான நம்பிக்கையை பலப்படுத்த உதவுகிறது. நெக்ஸ்ட், சர்வதேச நகை வணிகத்தின் திருப்புமுனை, international jewellery business turn around. கடந்த வருடம் இதே குவார்ட்டரில் நஷ்டத்தில் இருந்த சர்வதேச நகை வணிகம், இன்டர்நேஷனல் ஜுவல்லரி பிசினஸ், இந்த குவார்ட்டர் 2இல் லாபத்தை காட்டியுள்ளது. இது ஒட்டுமொத்த லாபத்திற்கு பங்களிக்கிறது. வாட்சஸ் அண்ட் வேரபிள்ஸ் பிரிவில் வளர்ச்சி மற்றும் மார்ஜின் முன்னேற்றம். வாட்சஸ் பிரிவு குவார்ட்டர் 2இல் 12% வளர்ச்சியையும் அக்டோபரில் பண்டிகை ஆரம்பத்தின் போது 16% வளர்ச்சியையும் கண்டது. மேலும் பிரீமியமைசேஷன் முயற்சியால் குறுகிய காலத்தில் 15% முதல் 16% மார்ஜின் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஐ கேர் பிரிவில் ஒருங்கிணைந்த பலம், integrated strength in eye care. Titan Eye Plus vertical integration, அதாவது 90% லென்சஸ் மற்றும் ஃப்ரேம்ஸுகளை தாங்களே தயாரிக்கும் திறன், ஆம்னி சேனல் அனுபவம் மற்றும் ஹெல்த் கேர், ஃபேஷன் அம்சங்களில் கவனம் செலுத்துவது அவர்களை ஃபினான்ஷியல் இயர் 26இல் இண்டஸ்ட்ரியை விட இரண்டு மடங்கு வேகமாக வளர இலக்கு வைக்க உதவுகிறது. ஹை வேல்யூ ஆபரணங்களில் ஏற்றம், uptick in high value jewellery. High value studded jewellery மற்றும் சாலிட்டேர் டயமண்ட் பிரிவுகள் நல்ல வளர்ச்சியை பெற்று ஒட்டுமொத்த பிரீமியமைசேஷன் போக்கை காட்டுகின்றன. கேரட் லேன் மார்ஜின் முன்னேற்றம். கேரட் லேன் இன் மார்ஜின் 10%, 10% ஆக உயர்ந்துள்ளது. இது ப்ராடக்ட் மிக்ஸ் மற்றும் தங்க சரக்கு, கோல்டு இன்வென்ட்ரி மேலாண்மையில் செய்த மாற்றங்களால் ஏற்பட்டது. கான்ஸ், பாதக அம்சங்கள்: குறைந்த மதிப்புள்ள பிரிவில் விற்பனை சரிவு, drop in low value segment sales. தங்கம் விலை உயர்ந்த போது 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே செலவு செய்யும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை -11% சரிந்தது. இது ஒரு கவனிக்கத்தக்க ட்ரெண்ட் ஆகும். தங்கப் பரிமாற்றத் திட்டத்தின் மார்ஜின் தாக்கம், எக்ஸ்சேஞ்ச் ஸ்கீம் மார்ஜின் இம்பேக்ட். தங்கப் பரிமாற்றத் திட்டம், கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம், ஒரு ஸ்ட்ராட்டஜிக் முதலீடாக பார்க்கப்பட்டாலும் இது மார்ஜினில் ஒரு சிறிய தாக்கத்தை, ஸ்மால் இம்பேக்ட், ஏற்படுத்தும் என்று நிர்வாகம் ஒப்புக்கொண்டுள்ளது.
போட்டியாளர்களின் சவால், காம்படிட்டர் சேலஞ்ச். கையிருப்பில் தங்கம் வைத்திருந்த சில போட்டியாளர்கள் ஆர்கனைஸ்ட் அண்ட் அன்ஆர்கனைஸ்ட் விலையில் ஆஃபர்ஸ் கொடுத்து வாடிக்கையாளர்களை ஈர்க்க பார்க்கிறார்கள். இது காம்படிஷனை கடினமாக்குகிறது. வேறுபாடுகள், ரீஜனல் டிஃபரன்சஸ். பண்டிகை காலத்திற்கு முன்பாக வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில், மும்பை, டெல்லி, வாடிக்கையாளர் மனநிலை, கன்சியூமர் சென்டிமெண்ட் மந்தமாக இருந்தது. நெக்ஸ்ட், சரக்கு அதிகரிப்பு, இன்வென்ட்ரி இன்க்ரீஸ். தங்கம் விலை உயர்வாலும் வணிக விரிவாக்கம் மற்றும் பண்டிகை காலத்திற்காக ஸ்டாக் ஏற்றியதாலும் சரக்கு, இன்வென்ட்ரி அதிகரித்துள்ளது. இது அதிக வட்டிச் செலவுகளுக்கு வழிவகுக்கிறது. லேப் க்ரோன் டைமண்ட் சந்தை மெதுவான வளர்ச்சி. இந்தியாவில் எல்ஜிடி சந்தை மெதுவாகவே வளர்ந்து வருகிறது மற்றும் யுஎஸ், சைனா போன்ற பெரிய சந்தைகளில் இருந்து சப்ளையர்ஸ் இந்தியாவுக்கு வருவதால் போட்டியாளர்களின் மார்ஜினில் அழுத்தம் இருக்கலாம். Next, forecasting difficulty. தங்கம் விலையின் ஏற்ற இறக்கம் காரணமாக மார்ஜினை சரியாக கணிப்பது சவாலாக இருப்பதாக நிர்வாகம் கருதுகிறது. நெக்ஸ்ட், கடை விரிவாக்க தாமதம், ஸ்டோர் எக்ஸ்பான்ஷன் டிலே. நடப்பு ஃபினான்ஷியல் இயரில் 40 புதிய தனிஷ்க் கடைகள் திறக்கும் இலக்கில் முதல் பாதியில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. Next, Titan Engineering and Automation Limited டைட்டனின் consumer பிசினஸ்களுடன் நேரடி சினர்ஜி இல்லாததால் இப்போதைக்கு அதை தனியாக பிரிக்கும் திட்டம் எதுவும் இல்லை. அப்போ இந்த மொத்த டிஸ்கஷன்ல இருந்து நாம எடுக்க வேண்டிய முக்கிய பாயிண்ட்ஸ் என்னென்ன? இந்த தங்கம் விலை உயர்வு மாதிரி ஒரு சிக்கலான சூழலையும் சமாளிக்க ட்ரை பண்றாங்க. ஜுவல்லரியில் அந்த எக்ஸ்சேஞ்ச் ஸ்கீம், குறிப்பிட்ட ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் கவனம் செலுத்துறது, இதெல்லாம் முக்கிய உத்திகள். ஆமா, வாட்சஸில் ப்ரீமியம் பக்கம் போகிறாங்க. கரெக்ட். ஐ கேரில் அவங்களோட அந்த இன்டகிரேட்டட் செட்டப் ஒரு பெரிய பலம். இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, டைட்டன் வந்து ஒரு சிக்கலான மார்க்கெட்டில் க்ரோத்தும் பார்க்கணும், லாபத்தையும் மெயின்டைன் பண்ணணும்னு பேலன்ஸ் பண்ணி ஒவ்வொரு செக்மெண்ட்லையும் அடாப்ட் பண்ணிக்க முயற்சி பண்றாங்க. இந்த அலசலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. டைட்டன் வந்து இந்த தங்க பரிமாற்ற திட்டத்தையும் வீட்டில் சும்மா இருக்கிற தங்கத்தை யூஸ் பண்றதையும் ஆத்ம நிர்பர் ஆங்கிள் ரொம்ப புஷ் பண்றாங்க இல்லையா? ஆமா, இது லாங் டேர்ம்ல தங்கம் நகை மேல கஸ்டமர்ஸோட பார்வையை மாத்துமா? வெறும் அலங்கார பொருள், விசேஷத்துக்கு வாங்குற பொருள்ங்கிறத தாண்டி இதை ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் பண்ண வேண்டிய ஆசெட்டா மக்கள் பார்க்க ஆரம்பிப்பார்களா? நல்ல கேள்வி. அப்படி பார்த்தா அது மொத்த ஜுவல்லரி இண்டஸ்ட்ரிக்கும் டைட்டனுக்கும் எப்படி இருக்கும்? இதை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக யோசிக்க வேண்டிய விஷயம்தான். இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.